DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் நேற்றைய தினம் நாம் தரிசனம் பண்ணது குறுக்குத்துறை முருகப்பெருமானுடைய ஆலயம். குறுக்குத்துறைங்கிறது திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதி வந்து எப்படி இருக்குது? தாமிரபரணி கரை ஓரமாக இருக்குது. இங்கே ஒரு முருகப்பெருமான் ஆலயம். அந்த முருகப்பெருமான் ஆலயத்தில் வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான் நான்கு திருக்கரங்களோடு குடைவரை கோவிலில் காட்சி தருகிறார். ஒரு ஆலயத்தில் என்னென்ன சந்நிதிகள் காணப்பட வேண்டுமோ அத்துணை சந்நிதிகளும் இந்த ஆலயத்திலே காணப்படுகின்றன. இந்த முருகப்பெருமான் எப்போது நமக்கு தரிசனம் தரத் தொடங்கினார் அப்படின்னா, இது வந்து சொல்லப்படுகிற ஒரு கதை. அதாவது வடமலையப்ப பிள்ளையோட அம்மா இந்த கோவிலுக்கு வந்து பார்த்தாங்க, முருகப்பெருமானை தரிசனம் பண்ணாங்க. ஆனால் அதற்கு முன்னால் பல காலமாக இந்த ஆலயமானது இருந்து வருகிறது. இந்த ஆலயத்தினுடைய பழமை பற்றி சமீபத்தில் ஒரு ஆய்வில் ஆயிரம் ஆண்டுகளை கடந்த ஆலயம் அப்படின்னு ஆதாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த கோயிலோட வயசு ஆயிரம் வருஷம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அம்மா கும்பிட்டுட்டு போக ஆரம்பித்த பிறகு பல பக்தர்களும் இந்த காட்சியை பார்க்கிறார்கள். இந்த அம்மா பல பேர்த்த சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் குளிக்க வந்திருக்கீங்களா, உள்ள ஒரு முருகன் இருக்கார், அந்த முருகனையும் நீங்கள் தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு இந்த அம்மா சொல்லி பல பக்தர்கள் காதுகளுக்கும் இந்த தகவல் போய் இந்த தாமிரபரணிக்கு வருகின்ற அன்பர்களும் திருநெல்வேலி சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய அன்பர்களும் இந்த முருகப்பெருமானை வந்து தரிசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படிதான் இந்த கோவிலானது பல பக்தர்களுக்கும் தகவல் சென்று அவர்களையும் ஆலயத்தின் பக்கமாக ஈர்த்தது. இந்த கோவிலுக்கு எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு ஒரு நல்ல கோவிலை கட்டணும் இல்லையா, ஒரு குடைவரை கோவில் மாதிரி இதை மட்டும் செதுக்கி இருந்தார் அந்த ஸ்தபதி. ஒரு கோவிலுக்கு உண்டான அமைப்பை அதன் பிறகு கட்ட ஆரம்பிச்சு திருப்பணிகள் செய்ய வேண்டிய என்னென்ன பணிகள் இருக்கோ எல்லாவற்றையும் நடத்தி முடித்து ஒரு கும்பாபிஷேகமும் செய்து வைத்தார்கள். குறுக்குத்துறை முருகன் கோவில்ங்கிறது இப்படித்தான் வர ஆரம்பிச்சது, இப்படித்தான் பலருக்கும் தெரிய ஆரம்பிச்சது. இன்னொரு ஒரு ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இப்போ இதான ஒரு கோவில்னு வச்சுக்கங்களேன், ஒரு பெரிய கோவில், மதுரை வச்சுக்கோங்க, மீனாட்சி அம்மன் கோவில்னு வச்சுக்கோங்க. அந்த கோவில் ஏதான விசேஷம்னா அங்கே தீர்த்தம்ங்கிறது வைகை சொல்லுவோம். ஏதான சிறப்பான தினத்தில் வைகையிலிருந்து தீர்த்தம் எடுத்து சென்று அபிஷேகம் செய்வார்கள். ஒரு கும்பகோணம் அப்படின்னா காவிரி சிறப்பான நதி. ஒரு கும்பேஸ்வரன் கோவிலில் அங்கே இருக்கக்கூடிய மற்ற ஆலயங்களில் ஒரு திருவிழா நடக்கிறதுன்னா இந்த நீரை எடுத்து சென்று அபிஷேகம் செய்வார்கள். ஸ்ரீரங்கத்துக்கு வாங்க. ஸ்ரீரங்கத்தில் துலா மாதம்னு சொல்லுவாங்க. ஐப்பசி மாதத்தில் அந்த மாதம் முழுக்க அந்த பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்ய என்ன நீர் தெரியுமா? பக்கத்தில் இருக்கிற கொள்ளிடத்திலிருந்து நீர் எடுத்து வருவார்கள். நமக்கு என்ன இதுலேருந்து என்ன புரிகிறது? ஒரு கோவிலில் இருக்கிற ஒரு தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்து வைக்கணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற நதிகளில் இருந்து நீர் கொண்டு வர வேண்டும். நமக்கு புரியுது. இது வந்து அப்படியே குறுக்குத்துறை கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா கிடையாது. எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுவாங்க? தண்ணியை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த குறுக்குத்துறையில் மட்டும் தாமிரபரணி அன்னை, தாமிரபரணி தாய் என்ன தெரியுமா பண்ணுவாளாம்? வெள்ளம் பெருகி வருகிற போது, வெள்ளம் அபரிமிதமாக வருகிற போது இந்த கோவிலையே மூழ்கடித்து விடுவாள். கேள்விப்பட்டிருக்கீங்களா? குறுக்குத்துறையில் இந்த முருகன் கோவிலை வெள்ள காலங்களில், அதாவது மழை அதிகமாக பெய்கின்ற காலங்களில் இந்த ஆற்றிலே வெள்ளம் பெருக்கெடுத்து வருகிற போது இந்த கோவிலே கண்ணுக்கு தெரியாது. ஆலயம் முழுக்க தண்ணீரில் மூழ்கடிக்கப்பட்டிருக்கும். அந்த தாமிரபரணி அன்னையே என்ன பண்றாளாம்? இந்த கோவிலுக்கே அபிஷேகம் பண்றாளாம். அப்படின்னா இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அந்த அன்னையே ஆர்ப்பரித்து வந்து அபிஷேகம் செய்கிறாள், இந்த ஆலயத்தை மூழ்கடித்து விடுகிறாள். ஒரு கோவிலே மூழ்கியாச்சுன்னா அந்த கோவிலுக்குள்ள நம்ம போய் வழிபட முடியுமா? ஒரு விளக்கேற்ற முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. அந்த சமயத்தில் இந்த ஆலயத்திற்கு வருகின்ற பக்தர்கள் கரையில் இருந்தவாறே வெள்ளத்தினால் மூடப்பட்டிருக்கும் அந்த ஆலயத்தை பார்த்து தரிசித்து அங்கிருந்து சென்று விடுவார்கள். சரி, அந்த மாதிரி சமயத்தில் இந்த கோவிலில் பூஜை சாமான்லாம் இருக்குமே, உற்சவர்கள்லாம் இருக்குமே அப்படின்னு தோணுது இல்லையா? என்ன பண்ணுவாங்க அந்த மாதிரி சமயத்தில் இந்த ஆலயத்தில் இருக்கிற உற்சவர்கள் பூஜை தொடர்பான விலை உயர்ந்த பொருட்கள் மற்ற எல்லாவற்றையும் எடுத்து சென்று மேலக்கோவில் அப்படின்னு பக்கத்தில் ஒன்று இருக்குது. இந்த குறுக்குத்துறை இந்த முருகன் கோவிலேருந்து பக்கத்தில் ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் மேலக்கோவில் அப்படின்னு இருக்கு. அந்த மேலக்கோவிலில் கொண்டு போய் வச்சு இந்த உற்சவருக்கு அங்கே தினமும் பூஜை நடக்கும்.
ஏன்னா இங்கே மூலவருக்கு நடத்த முடியாது இல்லையா? அந்த குடைவரை கோயில் சொன்ன இல்லையா, ஃபுல்லாக வெள்ளத்தினால் மூழ்கடிக்கப்பட்டிருக்கும். இந்த வெள்ளம் வடிகின்ற வரை, ஒரு இயல்பான நிலை திரும்புகின்ற வரை எங்கே பூஜை நடக்கும்? மேல கோவில்ல இந்த ஆலயத்தினுடைய உற்சவருக்கு வழிபாடுகள் நித்தமும் நடக்கும். இந்த வெள்ளம் பூர்த்தியான பிறகு, வெள்ளம் வடிந்த பிறகு இந்த ஆலயத்தினுடைய அந்த நீர்மட்டம் அப்படியே மெல்ல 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 இறங்கி வந்து ஆலயத்தினுடைய பழைய தோற்றம் நமக்கு அப்படியே தெரியும். இப்போ இன்னொன்று, ஒரு தண்ணி அடிச்சிட்டு வருதுன்னா ஒரு தண்ணியில் என்னென்னவோ மிதக்குது. இப்போ பார்க்குறீங்கல்ல, பார்த்தோமே, நம்ம நிறைய பார்த்தோமே, வடக்க பார்த்தோம் இல்லையா? வெள்ளம் ஆர்ப்பரித்து வருகிற போது கட்டடங்கள், கார்கள் அத்தனையும் அந்த வெள்ள நீரிலே அடித்து செல்லப்படுகின்றன. அப்படின்னா ஏன் இந்த குறுக்குத்துறை ஆலயம் மட்டும் அந்த வெள்ளம் ஆர்ப்பரித்து வருகிற போது ஏன் அடித்து செல்லப்படாமல் அப்படியே காணப்படுகிறது? இது இன்றைக்கோ நேற்றைக்கோ நடக்கின்ற காரியம் அல்ல. பல ஆண்டுகளாக, பல நூறு ஆண்டுகளாக இந்த ஆலயமானது இருந்து வருகிறது. ஆனால் எத்தனை வெள்ளம் வந்தாலுமே, எத்தனை இயற்கை சீற்றம் வந்தாலுமே இந்த ஆலயத்திற்கு எந்த விதமான பழுதும் ஏற்படுவதில்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆலயத்தினுடைய கட்டுமானம். இந்த ஆலயத்தை அந்த காலத்திலேயே அதுபோல கட்டியிருக்காங்க. ஒரு வெள்ளம் பெருக்கெடுத்து வருகிறதா, இந்த ஆலயத்திற்கு எந்த விதமான சேதமும் வந்துவிடக்கூடாது. இதெல்லாம் மனசில் வச்சு இந்த ஆலயத்தினுடைய பல கருங்கல் நிலைகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவையெல்லாம் பல ஆயிரம் கிலோ எடை கொண்டவையாம். அப்படின்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. வெள்ளம் வடிஞ்ச பிறகு ஆலயத்தில் என்னென்ன சுத்திகரணம் செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்து அந்த மேலக்கோவிலில் இருக்கிற உற்சவர் விக்கிரகங்கள், இந்த ஆலயம் தொடர்பான பூஜை பொருட்கள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து மீண்டும் இந்த இடத்துல எல்லாமே ஆரம்பமாகிவிடும். இங்கே இதை கிழக்கோவில்னு சொல்லுவாங்க. எங்க இந்த தாமிரபரணி ஆற்றில் இருக்கிற குறுக்குத்துறை கோவிலை கிழக்கோவில், மேலே இருக்கிறது மேலக்கோவில்னு சொல்லுவாங்க. என்ன சொல்கிறாங்க, இந்த கீழக்கோவிலை திருச்செந்தூராகவும் மேலக்கோவிலை பழனியாகவும் சொல்கிறார்கள். இந்த ரெண்டு திருத்தலத்தையும் ஒரே நாளில் நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா பழனிக்கு சென்று வந்த பலனும் திருச்செந்தூருக்கு சென்று வந்த பலனும் நமக்கு கிடைப்பதாக சொல்லப்படுகிறது.
இன்னும் அதிகம் ஒரு படி மேலே போய் பார்த்தோம் அப்படின்னா, இந்த பகுதி மக்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருச்செந்தூருக்கு ஏதாவது நேர்ந்து கொண்டு திருச்செந்தூருக்கு செய்ய முடியலை அப்படின்னா அதை இந்த முருகனுக்கு செய்து விடலாம் என்கிறார்கள். அந்த அளவுக்கு திருச்செந்தூர் போலவே இந்த முருகப்பெருமானும் பாவிக்கப்படுகிறார். என்ன காரணம்? திருச்செந்தூருக்கு இங்கிருந்து தான் கல்லில மூலவர் விக்கிரகம் தயார் செய்து கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அந்த காரணத்தினால திருச்செந்தூராக பாவிக்கப்படுகிறது. இந்த குறுக்குத்துறை கோவில், நம்ம முருகன் கோவில் பார்க்கிறோம் இல்லையா? இந்த முருகன் கோவில் பக்கத்தில் தாமிரபரணி. நீங்கள் திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா கடல், கடலுக்கு பக்கத்தில் முருகப்பெருமான். திருச்செந்தூர் திருத்தலத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்தார். அந்த சம்ஹாரம் செய்த பிறகு இந்த அசுர சம்ஹாரம் நிகழ்ந்த காரணத்தினால முருகப்பெருமானுக்கு ஒரு விதமான தோஷம் ஏற்பட்டு அந்த தோஷத்தில் இருந்து மீள்வதற்காக சிவலிங்க வழிபாடு பண்ணினார், சிவலிங்க பூஜை பண்ணினார் அப்படின்னு நம்ம தலபுராணத்தில் படிக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சிவலிங்க வழிபாடு தான் தோஷங்களை அகற்றக்கூடியது. இந்த கோவில் திருச்செந்தூருக்கு இணையான ஆலயமாக சொல்லப்படுகிறது. கடல் போல இங்கே காணப்படுவது தாமிரபரணி. பாருங்க, இது திருச்செந்தூருக்கு இணையா சொல்றோம் இல்லையா? அப்படின்னா திருச்செந்தூர்ல இருக்கிற பஞ்சலிங்கங்கள், திருச்செந்தூர்ல பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானது கருவறைக்கு பின்னால பார்த்தா பஞ்சலிங்கங்கள். அந்த இடத்துக்குள்ள அதிகம் நம்ம பக்தர்களை விட அனுமதிக்க மாட்டார்கள். என்ன காரணம்? அந்த இடத்துல முருகப்பெருமான் சிவபெருமான பூஜித்து கொண்டிருப்பதாக ஐதீகம். அதனால அந்த இடத்துக்குள்ள நம்ம அதிகம் போக முடியாது. அதே போல இந்த குறுக்குத்துறையிலையும் பஞ்சலிங்கங்கள் உண்டு. இந்த முருகப்பெருமான் திருச்செந்தூரை போலவே பஞ்சலிங்கங்களை பூஜை பண்றார் என்று சொல்லப்படுவதுண்டு. அடுத்தது சிவப்பு சாத்தி அப்படின்னு ஒரு வைபவம், பச்சை சாத்தி, வெள்ளை சாத்தி, இதெல்லாம் வந்து திருச்செந்தூர்ல பிரபலமானது, நம்ம பார்த்துருக்கோம். இந்த சிவப்பு சாத்தி வைபவம் இந்த குறுக்குத்துறை ஆலயத்திலும் வெகு விசேஷமாக நடத்தப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு அங்கே என்னென்ன திருவிழாக்கள் சொல்கிறோமோ அவை அத்தனையுமே இந்த திருத்தலத்திலும் வெகு சிறப்பாக செய்யப்படுகிறது. அதே போல பார்த்தீங்கன்னா மேலக்கோவில் நம்ம சொன்னோம். இந்த மேலக்கோவில் பார்த்தாலே முருகப்பெருமானும் நான்கு திருக்கரங்களோடு தான் காணப்படுவார். அங்கேயும் வஜ்ராயுதம், ஒரு கையை இடுப்பில் வச்சிருப்பார், ஒரு கை அங்கே என்ன கோலம் காணப்படுகிறதோ அதே போல் நான்கு திருக்கரங்களோடு தான் காணப்படுகிறார். இந்த குறுக்குத்துறையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விசேஷம், இந்த ராஜகோபுரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராஜகோபுரத்தில் தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் அப்படின்னு சொன்னவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். நமக்கு தெய்வத்தின் மேலே எந்த பக்தி இருக்கோ அந்த அளவுக்கு தேசத்தின் மேலே பக்தி இருக்கணும். முருகப்பெருமான் மேலே நமக்கு பக்தி இருக்கு இல்லையா, அதே பக்தி ஒரு தேசியத்தின் மேலே இருக்கணும் இல்லையா. இந்த ஆலயத்தினுடைய ராஜகோபுரத்தில் வாவு சிதம்பரனாரது சுதை வடிவம் காணப்படுகிறது. இந்த அளவுக்கு அந்த காலத்தில் மதிச்சிருக்காங்க பாருங்க. தேசியமும் முக்கியம், தெய்வீகமும் முக்கியம். அவை இரண்டையும் இணைத்து ஒரு ஆலயத்தின் ராஜகோபுரத்திலே வடித்து நமக்கு நல்ல செய்திகளை புகட்டுகிறார்கள். அப்பேற்பட்ட அற்புதமான ஆலயம் இந்த குறுக்குத்துறை முருகப்பெருமான். திருநெல்வேலி செல்ல வாய்ப்பு நேரிடுகிற அன்பர்கள் இந்த முருகப்பெருமானை தரிசித்து முருகப்பெருமானது அருளை அவசியம் பெற வேண்டும். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.